அது ஏற்கனவே தோற்ற கூட்டணிதான் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் அமைந்ததை சில ஊடகங்கள் ஏதோ புதிய பேரொளியைப் போல பூதாகரமாக காட்டுகின்றன. இது ஏற்கனவே ஃபியூஸ் போன பல்புதான் என்பதை அவர்களது கடந்த கால தோல்வி வரலாறு சொல்லும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2019 நாடாளுமன்ற தேர்தலிலும் 2021 சட்டசபை தேர்தலிலும் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்துதான் போட்டியிட்டன. கூட்டணியாகத்தான் தோற்றன. எனவே இவர்கள் சேர்ந்திருந்தாலும் தோல்விதான், பிரிந்து நின்றாலும் தோல்விதான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 47 விழுக்காடு வாக்குகளை பெற்றது. அதிமுக கூட்டணி 23 விழுக்காட்டையும் பாஜக கூட்டணி 18 விழுக்காட்டையும் பெற்றது. அதிமுகவின் விழுக்காட்டையும் பாஜகவின் விழுக்காட்டையும் கூட்டினால் 41 விழுக்காடுதான் வருகிறது. 47ஐ தாண்டவில்லை. இது கூட தோற்ற அந்த இரண்டு கட்சிகளுக்கும் தெரியவில்லை என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை சட்டமன்ற தொகுதி வாரியாக கணித்து அப்போதே தி இந்து நாளிதழ் ஒரு கட்டுரை தீட்டியது. 222 சட்டமன்ற தொகுதி வாரியாக திமுக கூட்டணி அதிக வாக்குகள் பெற்றுள்ளது என்று தி இந்து ஆங்கில நாளிதழ் குறிப்பிட்டது. அந்த கட்டுரையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 222 சட்டமன்ற தொகுதி வாரியாக திமுக கூட்டணி அதிக வாக்குகள் பெற்றுள்ளது என்றும் 222 சட்டமன்ற தொகுதிகளில் மற்ற கட்சிகளை காட்டிலும் திமுக கூட்டணிக்கே அதிக வாக்குகள் கிடைத்துள்ளது என்றும் 32 மக்களவை தொகுதிகளை உள்ளடக்கிய 192 சட்டமன்ற தொகுதிகளில் முழுமையாக திமுக கூட்டணியே அதிக வாக்குகளை பெற்று சாதனை படைத்துள்ளது என்றும் சொல்லப்பட்டது. திருவள்ளூர், தென்சென்னை, அரக்கோணம், பெரம்பலூர், கரூர், திருச்சி, கோவை, நாமக்கல், நீலகிரி, மதுரை, தென்காசி, தூத்துக்குடி மக்களவை தொகுதிகளில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிக வாக்குகளை திமுக கூட்டணி பெற்றுள்ளது என்றும் தி இந்து சொல்லியிருந்தது. மக்களவைத் தேர்தல் வாக்கு விவரங்களின்படி 8 சட்டசபை தொகுதிகளில் மட்டுமே அதிமுக முன்னணியில் இருக்கிறது. 3 தொகுதிகளில் பாமக அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. பாஜக எந்த சட்டமன்ற தொகுதியிலும் கூடுதல் வாக்குகளை வாங்கவில்லை. எனவே தேர்தலுக்கு முன்னதாகவே அவர்களது தோல்வி முகத்தை நாம் எளிதில் கணிக்கலாம் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜகவுக்கு எதுவுமே இல்லை என்பதும் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கும் உண்மையாகும். தமிழ்நாட்டில் பாஜகவின் வரலாறு என்ன? 1984 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியிலும், 1989 தேர்தலில் 3 இடங்களிலும், 1991 தேர்தலில் 15 இடங்களிலும், 1996 தேர்தலில் 37 இடங்களிலும் போட்டியிட்டு ஒரு தொகுதியில் கூட தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறவில்லை. பாஜக முதன்முறையாக 1996 சட்டசபை தேர்தலில் ஒரு இடத்தில் வென்று சட்டசபைக்குள் நுழைந்தது. 1998 நாடாளுமன்ற தேர்தலில் 5 தொகுதிகளை பாஜகவுக்கு ஒதுக்கினார் ஜெயலலிதா. 3 தொகுதிகளில் பாஜக வென்றது. 1999 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்தது பாஜக. அந்த கூட்டணியில் 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட 4 இடங்களில் பாஜக வென்றது. 2001 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் பாஜக 21 தொகுதிகளில் போட்டியிட்டு 4 இடங்களில் வென்றது. 2004 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு 7 தொகுதிகளை ஒதுக்கினார் ஜெயலலிதா. அதிமுக பாஜக கூட்டணி 40 தொகுதிகளிலும் படுதோல்வி அடைந்தது. 2006 சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிட்டது பாஜக. 225 தொகுதிகளில் போட்டியிட்டு 221 இடங்களில் டெபாசிட் இழந்தது. 2009 நாடாளுமன்ற தேர்தலில் எந்த தொகுதியிலும் பாஜக வெற்றி பெறவில்லை. 2011 சட்டசபை தேர்தலில் 200க்கும் அதிகமான இடங்களில் பாஜக தனி அணியாக போட்டியிட்டது. 198 தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்தது. 2016 சட்டசபை தேர்தலில் 188 இடங்களில் போட்டியிட்டு 180 தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது பாஜக. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து 5 தொகுதிகளில் போட்டியிட்டது பாஜக. இந்த முறையும் முழுமையாக தோற்றது. அதிமுக ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே வென்றது. 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாஜக 4 இடங்களில் மட்டுமே வென்றது. இதுதான் பாஜகவின் தோல்வி சரித்திரம் என்று முரசொலி விளக்கியுள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி 21 தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது. அதிமுக கூட்டணி 8 தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது. ஏற்கனவே சேர்ந்து பலமுறை தோற்றவர்கள் இப்போது மீண்டும் சேர்ந்து தோற்கப் போகிறார்கள். அதை நாம் பார்க்கப் போகிறோம். 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2019 சட்டமன்ற இடைத்தேர்தல், 2019ஆம் ஆண்டில் 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், 2023 ஈரோடு இடைத்தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், 2024 விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகிய அனைத்து தேர்தலிலும் தோற்றவர்தான் பழனிசாமி. அவர் தமிழ்நாட்டு மக்களால் மட்டுமல்ல, அதிமுக தொண்டர்களாலும் நிராகரிக்கப்பட்டவர், எந்த தகுதியுமற்றவர் என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி, இவை அனைத்தையும் நடைபெறவுள்ள தேர்தல் முடிவுகள் மெய்ப்பிக்கும் என்று தெரிவித்துள்ளது.